பண்டாரி ராமையன் வீட்டில் ஒரே முட்டா 44 பேர் பிரேதத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கோபாலகிருஷ்ணன் எங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து வெண்மணி கொளுத்துறதுக்கு எங்களெல்லாம் சம்பளம் கொடுத்து அழைச்சி வந்துக்கிறாரு. பங்களாவில் ஏகப்பட்ட ஆள் சமையல் நடக்குது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் வெண்மணி எரிய போகுதுன்னு தென்னை மரத்தை கட்டி போட்டு விட்டு நம்ம ஆள்கிட்ட என்ன இருந்துச்சு, சின்ன வெட்டர்தான் இருக்கும், கம்பு இருக்கும். தென்னை மரத்து தென்னை மரம் செங்கல்ல கொட்டி வச்சுருந்தோம். இறங்கி அங்கே வரானோ வந்தவனோல நாங்கள் கல்லாலேயே அடித்தோம், செங்கல்லாலேயே அடித்தோம். இருக்கிற கல் பூரா சரியாக போச்சு. அவன் லைட் அடித்து பார்த்தான், ஆள் இல்லைடா உள்ள நுழையடா அப்படின்னு. இங்கே பிஸ்டோல் போட்டு சுட ஆரம்பிச்சிட்டான். துப்பாக்கியால் சுடவும் தென்னை மரத்தில் மறைஞ்சாலும் தென்னை மரத்தோட குண்டு பாதி எங்கள் உடம்புல பாதி, தென்னை மரத்தில் பாதி குண்டு அடி போடும், தென்னை மரம் எங்கள் உடம்புல பாதி குண்டு போடும். வேர்வை மாதிரி ரத்தம் ஊற்றும். வேறு உங்களை பார்த்தா ரத்தம் ஊற்றுது, உங்களை பார்த்தா ரத்தம் ஊற்றுது, என்னை பார்த்தா ரத்தம் ஊற்றுதுன்னா அவன் நின்று அடிப்பானா? ஓட ஆரம்பிச்சிட்டோன்னு நம்ம பையனும். எனக்கு வயசு 22. என் மாதிரி உள்ள பையனும் தான் நின்று அடித்து பார்த்தோம். அடிக்க முடியல. மூணாவது படித்த பிள்ளையோ, மிச்சடியான பொண்ணுவோ, கல்யாணம் பண்ண பொண்ணுவோ, விதவை பொண்ணுவோ, அவங்களாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? வெந்நீர் வச்சுருந்தாங்க, மிளகாத்தூள் கரைச்சி வச்சுருந்தாங்க. கிட்ட வந்து அடிக்கிறதுக்கு முடியல அவங்களால. ரொம்ப ஆள் வந்துட்டான். நக்குன்னு எல்லாரும் உள்ளார ஓடிட்டாங்க. நாங்களும் ஓடி வெட்டுப்பட்டத்தோடு ஓடி ஓடி போய் அரை மணி நேரம் அங்கே எட்டி நின்று பார்க்கும்போது ஏகபோகமாக இந்த தெருவும் அந்த தெருவும் எரியுது. போலீஸு லைட் அடித்து பார்த்தான். யாடா என்னடா இந்த மாதிரி எல்லாரும் அடிச்சிட்டாங்க, ஓடி இருந்தோன்னு வண்டியில் ஏற சொல்லி நாகப்பட்டினம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு விட்டாங்க. விடிஞ்சு 6 மணி 7 மணிக்கெல்லாம் எங்களுக்கு தகவல் எப்படி வருதுன்னா, பண்டாரி ராமையன் வீட்டில் ஒரே முட்டா 44 பேர் பிரேதத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நான் கண்ட செயல்.